Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. யோசுவா 4ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்க வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேல் வெட்டாந்தரை வழியாய் இந்த யோர்தானை கடந்து வந்தார்கள். யோசுவா 4ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்க வேண்டியது என்னவென்றால், உலகத்தில் உள்ள எல்லா ஜனத்திலும் கர்த்தர் நம்மை தாயின் கருவிலே முன்குறித்து பாதுகாத்து இத்தனை ஜனத்திற்கு மத்தியிலும் நம்மை அவருடைய சொந்த பிள்ளையாக ஜனமாக பிரித்தெடுத்து தெரிந்து கொண்டு பேர் சொல்லி அழைத்து இதுவரை நமக்கு செய்து வந்த செய்த நன்மைகள் யாவற்றையும் நம்முடைய பிள்ளைகள் அறிந்து கொள்ளும் வண்ணம், அவர்கள் புரிந்து கொள்ளும் வண்ணம் அவர்களுக்கு சொல்ல வேண்டும். ஏன் சொல்ல வேண்டும் என்றால், சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தரே தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எகிப்து தேசத்தில் செய்த அடையாள அற்புதங்களை இஸ்ரவேல் ஜனங்களின் பிள்ளைகளும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தருடைய வல்லமையை மகிமையை அவர்கள் உணர்ந்து கொள்ளும்படியாகவும், அவர்களும் தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவனுக்கு பயந்து அவருடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து வாழவும், விசுவாசத்தோடு முன்னேறி செல்லவும், சத்துருக்களை எதிர்கொள்ளவும், பிறருக்கு சாட்சியாக தேசத்தில் வாழவும் ஆசீர்வதிக்கப்படவும் அவர்களுக்கு அறிவிக்கப்பட வேண்டும் என தேவன் கட்டளையிட்டுள்ளார். அதாவது, உங்கள் பிள்ளைகள் இந்த ஆராதனையின் கருத்து என்ன என்று உங்களை கேட்டால், இது கர்த்தருடைய பஸ்காவாகிய பலி. அவர் எகிப்தியரை அதம் பண்ணி நம்முடைய வீடுகளை தப்ப பண்ணின போது எகிப்தில் இருந்த இஸ்ரவேல் புத்திரருடைய வீடுகளை கடந்து போனார் என்று நீங்கள் சொல்ல வேண்டும் என்று மோசே சொன்னான். அப்போது ஜனங்கள் தலை வணங்கி பணிந்து கொண்டார்கள். இஸ்ரவேல் புத்திரர் போய் அப்படியே செய்தார்கள். கர்த்தர் மோசேக்கும் ஆரோனுக்கும் கட்டளையிட்டபடியே செய்தார்கள். அதே போல கர்த்தர் தங்களை வனாந்தரத்தின் வழியாகவும் சிவந்த சமுத்திரத்தின் வழியாகவும் மேக ஸ்தம்பமாகவும் அக்னி ஸ்தம்பமாகவும் வழிநடத்தி வந்ததையும் விவரித்து சொன்னார்கள். இதனால் தான் யோசுவா தன்னுடைய ஜனங்கள் யோர்தான் நதியை கடந்து போகிற போது யோர்தானின் தண்ணீர் பிரிந்து போயிற்று. எனவே யோசுவா யோர்தானில் எடுத்து கொண்டு வந்த அந்த 12 கற்களையும் கில்காலிலே நாட்டி இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நாளை உங்கள் பிள்ளைகள் இந்த கற்கள் ஏதென்று தங்கள் பிதாக்களை கேட்கும்போது, நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்க வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேலர் வெட்டாந்தரை வழியாய் இந்த யோர்தானை கடந்து வந்தார்கள் என்றும், பூமியில் சகல ஜனங்களும் கர்த்தருடைய கரம் பலத்ததென்று அறியும்படிக்கு நீங்கள் சகல நாட்களும் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பயப்படும்படிக்கும், உங்கள் தேவனாகிய கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை நாங்கள் கடந்து தீரும் மட்டும் எங்களுக்கு முன்பாக வற்றி போக பண்ணினது போல உங்கள் தேவனாகிய கர்த்தர் இந்த யோர்தானின் தண்ணீருக்கு செய்து அதை உங்களுக்கு முன்பாக நீங்கள் கடந்து தீருமளவும் வற்றி போக பண்ணினார் என்று அறிய கடவீர்கள் என்றான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேலர்களுக்கு கற்றுக் கொடுத்தபடி, மோசேயும் யோசுவாவும் தன்னுடைய ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுத்தபடி அவர்கள் சொல்லியதை அந்த ஜனங்கள் கேட்டு கீழ்ப்படிந்து தங்களுடைய பிள்ளைகளுக்கு அதை அறிவித்தபடியே நாமும் நம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் நம்மை அழைத்ததையும் நம்மை தெரிந்து கொண்டதையும் இதுவரை அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையில் அவர் செய்து வருகிற அதிசயங்களையும் அற்புதங்களையும் விவரித்து சொல்லுவோமாகில் அவர்களுக்கும் தேவனுக்கும் இருக்கிற உறவு உறுதிப்படும், விசுவாசம் நம்பிக்கை வளரும், கர்த்தர் மேல் உள்ள வைராக்கியமும் உறுதிப்படும். இதனால் அவர்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் பெருகும். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தபடி, எங்களுடைய பிதாக்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தபடி, நீர் எங்களுக்கு செய்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் நாங்களும் எங்களுடைய பிள்ளைகள் உணர்ந்து கொள்ளும்படியாக, விசுவாசத்தில் பெருகும்படியாக, உம்முடைய கரத்தை பற்றி கொள்ளும்படியாக, அவர்களும் உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்று மகிழ்ச்சியோடு சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு இந்த பூமியில் வாழக்கூடிய கிருபையை பெற அவர்களுக்கு உம்முடைய மகிமையையும் வல்லமையையும் மகத்துவத்தையும் அதிசயத்தையும் அற்புதத்தையும் அனுதினமும் விவரித்து சொல்லக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.